எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியர் சங்கத்துடைய 12 ஆண்டு காலம் கழித்து நடக்கிற சித்திரை முழுநிலவு மாநாட்டை எப்படியாவது கலவரம் செஞ்சு அந்த மாநாட்டை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தலித் மற்றும் திமுக கூட்டம் மிகப்பெரியதாக கங்கணம் கட்டிக்கிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கு. அந்த சம்பவங்களை பத்தி தான் இந்த காணொலியில ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் பாமக சொந்தங்களுக்கும் விமல்வர்மன் தெளிவா எடுத்து சொல்ல வந்திருக்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, 2 நாட்களுக்கு முன்னாடி விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவரா இருக்கிற திருமாவளவன் அவர்கள் மேடையில ஒரு பேச்ச கலவரம் ஏற்படுத்துற மாதிரி, குறிப்பா பட்டியல் சமூகத்துக்கும் வன்னியர் சமூகத்துக்கும் குறிப்பா இந்த மாநாட்டு விஷயத்துல மிகப்பெரிய ஒரு கலவரத்தை ஏற்படுத்தியே தீரணும் அப்படின்ற நோக்கத்தோட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேச்சை பேசியிருந்தாரு. என்ன பேச்சு அப்படின்றது ஒட்டுமொத்த பாமக மற்றும் வன்னியர் சொந்தங்களுக்கு தெரியும். அதாவது ரோட்ல போன பத்திரிகை கொடுத்தாங்க, திருப்பி பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை முழு மாநாட்டு பத்திரிக்கை, அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாநாட்டுக்கெல்லாம் ஒருபோதும் நான் போக மாட்டேன், நான் என்ன கலவரம் பண்றவனா, நான் என்ன வந்து பார்த்தீங்கன்னா லாரிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேனுகளுக்கும் மறைஞ்சிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கல்லு விட்டு அடிக்கிறவனா, இல்ல 50 பேர் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து ஒருத்தன் அடிக்கிற ஜாதியா அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்டு வச்சிருக்கிறாரு. இப்பதான் கடலூர்ல வந்து பார்த்தீங்கன்னா அம்பலவாணப்பேட்டையில 50 பேர் சேர்ந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து சேர்ந்து ஒரு வன்னியர் சமூகத்துடைய பையனை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு போட்டு இதுதான் வீரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவர் உருட்டிருப்பார் போல இருக்குது. மறைஞ்சிருந்து மரக்காணத்துல 2013ல கள்ள விட்டு எரிஞ்சோம், அங்க கலவரத்தை ஏற்படுத்துறது விடுதலை சிறுத்தையினர் அப்படின்றத இங்க நீதிமன்றம் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவா வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பிச்சுதான் இன்னைக்கு விடுதலை சிறுத்தை சார்ந்தவர்கள் பலர் வந்து பார்த்தீங்கன்னா மரக்காணம் கலவர விஷயத்துல ஆயுள் தண்டனையா உள்ள இருக்கிறான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தையை சார்ந்த தலைவரா இருக்கிற திருமாவளவனுக்கு எல்லாம் தெரியாதா? என்னவோ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கெல்லாம் யோகியர்கள் போலவும் நாங்கெல்லாம் எந்த கலவரத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நொட்டலன்ற மாதிரியும் இங்க பேசுறது தான் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயமா நம்ம பார்க்கிறோம். எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா கலவரத்தை ஏற்படுத்தியே தீரணும் அப்படின்ற நோக்கத்தோட திருமாவளவன் அவர்களுடைய பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா 2 நாட்களுக்கு முன்னாடி வந்து செயல்பட்டது. இதற்கு பின்புலத்துல திமுக தான் இருக்கின்றத ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் தெரியும். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா, நேற்று அண்ணா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு காணொலியை பதிவு பண்றாங்க.
வணக்கம், நான் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பேசுகிறேன். பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். வருகின்ற மே மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி அளவிலே மாமல்லபுரம் அருகில் திருவிடந்தை கிராமத்தில் சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழா மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டிலே பல லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இந்த மாநாட்டுடைய நோக்கம் சமூகத்தில் அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்கு சமூக நீதி கிடைக்க வேண்டும், அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டின் நேரத்தில் அந்த பகுதியிலே போக்குவரத்து நெரிசல் ஏற்படலாம். அதற்கு முன்னெச்சரிக்கையாக பொதுமக்களுக்கு இந்த தகவலை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஞாயிற்றுக்கிழமை அன்று தயவு செய்து ECR, OMR பகுதியை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இது ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். அந்த பகுதியிலே போக்குவரத்து நெரிசல் ஏதாவது ஏற்பட்டால் மன்னிக்க வேண்டும். காரணம், இந்த மாநாடு சமூக நீதிக்காக நடைபெற உள்ள மாநாடு. இதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று உங்களை பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
இதுல என்ன வந்து பாத்தீங்கன்னா பெரிய தப்பு கண்டுபிடிச்சிட்டானா அப்படின்னு தெரியல. பல தலித் மற்றும் திமுக கும்பல் வந்து பாத்தீங்கன்னா இதை நேத்திருந்து இந்த விஷயத்துக்காக கதறிட்டு நிற்கிறானுங்க. அதுல முக்கியமா நம்ம பார்க்கணும் அப்படின்னா, எவிடன்ஸ் கதிர் அப்படின்னு ஒருத்தன் இருப்பான். அவன் என்னவோ இந்த உலகத்துல பட்டியல் சமூகத்துல இருக்கிறவங்க மட்டும்தான் பாதிக்கப்படுற மாதிரியும், பட்டியல் சமூகத்துல இருக்கிற ஒரு ஆளா வந்து பாத்தீங்கன்னா மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டா வாயே வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் மூடிக்கிட்டு இருப்பான். புரியுதா? ஆனா எங்கேயாவது வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது வந்து பாமகவோ வன்னியர் சங்கமோ பண்ணிட்டா போதிக்கும், அதை முத ஆளா வந்து பாத்தீங்கன்னா நொட்டம் சொல்றதுக்கு ஓடோடி வந்துருவான் சாதி வெறி வச்சுக்கிட்டு. இவன் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறான் அவருடைய சமூக வலைதளத்துல. என்ன அப்படின்னா, ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய புகைப்படத்தை நேற்று பேசின அந்த காணொலியை பகிர்ந்து, புகைப்பட விஷயத்தை பகிர்ந்து இவன் எழுதியிருக்கிறான், இப்படியாப்பட்ட ஒரு பேச்சு பேசுனதுக்காக அன்புமணி அவர்களை கைது பண்ணணுமா? எப்படி பொதுமக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சிருக்கிறாரு. இதுல என்ன வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து தப்பா கண்டுபிடிச்சிட்டான். நான் கேட்கிறேன், திருச்சியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாநாட்டை வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தையினர் வந்து போன வருஷம் நொட்டுறாங்கல்ல, அந்த மாநாட்டுல தேசிய நெடுஞ்சாலையிலே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மறிச்சு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை பண்ணாங்க விடுதலை சிறுத்தையினர். அப்ப இதே எவிடன்ஸ் கதிர் இப்படியாப்பட்ட பேச்செல்லாம் பேசி திருமாவளவனை கைது பண்ணணும், இல்ல விடுதலை சிறுத்தையை கைது பண்ணணும் அப்படின்னு ஏதாவது எழுதியிருக்கான் பேசியிருக்கான் அப்படின்னு பார்த்தா ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா சொந்த சாதி காரணங்க என்ன வேலை செஞ்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா பொத்திக்கிட்டு இருந்துடணும். புரியுதா? அதுவே வன்னியர்களோ இல்ல பாமகவோ இல்ல வன்னியர் சங்கமோ சிம்பிளா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பண்ணா கூட அவர்கள் கைது செய்யப்படணும். எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு ஜாதி வெறி, எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு ஜாதி வெறி வந்து பார்த்தீங்கன்னா ஊறி போயிருக்குன்னு பாத்துக்கோங்க. புரியுதுங்க? இதை ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிஞ்சுக்கணும். அடுத்ததா, நான் தான் யோகியன், நான் மட்டுமே யோகியன், நான் எடுக்கிற விஷயம் வர யோகியம் அப்படின்னு ஒருத்தன் தெரிஞ்சிட்டு இருப்பான். அவன் பேர் தான் சவுக்கு சங்கர். இவனுடைய பல வீடியோக்களை பாமக சார்ந்தவர்களே வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களை பகிர்ந்துட்டு இருப்பாங்க. இவன் ஐயாக்களை பத்தியோ இல்ல பாமகவை பத்தியோ ஏதாவது பேசிட்டானா அதை மொத ஆளா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோக்களை கட் பண்ணி ஷேர் பண்ற ஆட்கள் யாரு அப்படின்னு பார்த்தா பாமக சார்ந்தவர்கள் தான். அந்த ஒட்டுமொத்த பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவன் ஒரு ட்வீட் போட்டு வச்சிருக்கிறான். நேற்று அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பதிவு பண்ண இந்த காணொலியில இவன் கோட் போட்டு வச்சிருக்கிறான். ஏன் நீங்க மாநாடு நடத்தினா நாங்கெல்லாம் அங்க வரக்கூடாதுன்னு சட்டம் போட்டிருக்கா, இது என்ன மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா மனநிலை அப்படின்னு கேட்டிருக்கிறான். டேய் மயிறு, நீ குடிக்கிறதுக்கு வருவ, கூத்தடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருவ, வந்து மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சு குடி எங்கேயாவது உழுவ, உழுதுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்தனா உடனே வந்து வன்னியர்கள் தான் இதை செய்தார்கள், பாமக மாநாடு நடந்ததுனாலதான் இந்த சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு வன்னியர்கள் மேலையும் பாமக மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீ குத்தம் குறைய சொல்லிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதை 2 நாளைக்கு பேசி வாயையும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கழுவிட்டு தெரியுவ. இந்த வேலைகளை தவிர்க்கணும் தான் அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாம் வராதீங்கடா, குடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு லீவ் போட்டுட்டு வீட்லயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மூடிக்கிட்டு குடிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். புரியுதா? அதை தெரிஞ்சுக்கிட்டு பேசுண்டா சவுக்கு சங்கர். நீ எல்லாம் ஒரு ஆளு, நீ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மயிறு. இதுவே மத்த எந்த கட்சிக்காரன் குறிப்பா விடுதலை சிறுத்தை சார்ந்தவன் ஏதாவது நொட்டிட்டான் அப்படின்னா வாயவே திறக்கிறது இல்ல. இந்த மயரா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பெரிய டேட்டாவை எடுத்து பேசுறான். கடலூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வன்னியர் சமூகத்தோடைய பையனை 50 பேர் சார்ந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்ச விஷயத்தை இந்த நாய் பேசியிருக்கா அப்படின்னு பார்த்தா இந்த நாயெல்லாம் வாயவே திறக்கல. இதையெல்லாம் தாண்டி ஒரு 5 மாதங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டையில பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 பாமக சார்ந்தவர்களை பெட்ரோலை ஊத்தி கொளுத்துனானுங்க. அதுல ஒருத்தர் இறந்தே போயிட்டாரு. அந்த சம்பவத்தை பத்தின அந்த நாய் வந்து பார்த்தீங்கன்னா வாயை திறந்து பேசியிருக்கா அப்படின்னு கேட்டா வாயை திறந்தே பேசுனது கிடையாது, நொட்டிக்கிட்டு வந்துடுறானுங்க. பாமகவோ இல்ல வன்னியர் சங்கமோ ஏதாவது மாநாடு நடத்தினா மட்டும் நொட்டிக்கிட்டு வந்துடுறானுங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கும்பு ஃபாண்டா வந்து பார்த்தீங்கன்னா இதுல ஒரு பொது கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா நொட்டி இருக்கிறான். யார் அப்படின்னா இட்ஸ் பிரசாந்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருப்பான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா பல படங்களுக்கு வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு தெரியுமா. அந்த நாய் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்கு, திமுகவோட பாமக வந்து கூட்டணி போக போதான், அதனால இந்த மாநாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடை விதிக்க மாட்டாங்களாம். டேய் கும்பு பாண்டா, ஏன் வன்னியர்களுடைய மாநாட்டை தடை பண்ணியே தீரணுமா? படத்தை விமர்சனம் பண்றியா? அந்த விஷயத்தை மட்டும் வந்து நொட்டிக்கிட்டு பொத்திக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். பெரிய மயிறு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கருத்து தெரிவிக்கிறேன், கருத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீ உங்க இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுதுறன்ற வேலைலாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடாது. புரியுதா இல்லையா? ஈஸியா குடிக்கிறதுக்கு வரணும்னு வந்து பார்த்தீங்கன்னா பிளான் போட்டிருக்கியா? ஞாயிற்றுக்கிழமை குடிச்சு போட்டு கூத்தடிக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பிளான் போட்டிருக்கியாடா மயிறு அப்படின்னு நோட்டிக்கிட்டு வந்து பாருங்க கோவம் வருது உனக்கு இல்ல? ஏன் 12 வருஷம் கழிச்சு மிகப்பெரிய பெரும்பான்மை சமூகம் ஒரு மாநாடு நடத்தக்கூடாதா? ஒரு பொதுக்கூட்டம் நடத்தக்கூடாதா? நடத்தினா உங்களுக்கு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பொத்துக்கிட்டு வந்துடுது. ஏன் ஒரு 4-5 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா உணங்க முடியாதா? இருக்க முடியாதா? வர வேண்டியது ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா சம்பவத்தை பண்ண வேண்டியது கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு இல்ல வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சங்கம் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நொட்ட வேண்டியது. இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கிறார். இத உங்களுக்கு எச்சரிக்கையா தான் சொல்லியிருக்கோம். நீ கேட்டுக்கிட்டா கேட்டுக்கோ, கேட்கல அப்படின்னா வச்சுக்க நீ கிளம்பி வா, கிளம்பி வந்து பார்த்தீங்கன்னா அனுபவி. எங்க மயிருக்கு என்னடான்னு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கெல்லாம் அக்கடான்னு வந்து பார்த்தீங்கன்னா போயிட போறோம். புரியுதா இல்லையா?
முடிந்த அளவுக்கு நாங்க சொல்ற விஷயம்னா, இதை கேட்கிற பொதுமக்கள் வந்து பாத்தீங்கன்னா காதுல வாங்கிட்டு இந்த விஷயத்த அந்த வழியை ஒரு 3 இல்ல 4 மணி நேரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா தவிர்த்துடுங்க. அந்த மாநாடு வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சிடும். முடிஞ்ச பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா நீங்க தாராளமா உங்களுடைய வேலைகளை நீங்க செய்யலாம். புரியுதுங்களா? அதனால வந்து பாத்தீங்கன்னா 12 ஆண்டுகள் கழித்து நடக்கிறதுனால பெரும்பகுதியான கூட்டம் வருன்றதுக்காக இந்த விஷயத்த அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. குறிப்பா ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாநாட்டு விஷயத்துக்காக எவ்வளவு சதிகள் நடக்குதுன்றதை புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.